இந்த இன்ஸ்பெக்டர் இப்போ இப்படி நல்லவரா மாறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கயலை வந்து தீர்த்து கட்ட சொல்லி இந்த சிவசங்கர் வந்து போயின்னா நாலு கோடி ரூபாய் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆல்ரெடி ஒன்றரை கோடி ரூபாய் நம்ம கயலை ஜெயில தூக்கி போடுறதுக்கு, அடுத்ததா இப்போ கொல்றதுக்கு நாலு கோடி ரூபாய் அப்படின்னு ஒண்ணு. இந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து போயின்னா பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொல்றாங்க, ஒருத்தங்க வந்து போயின்னா கொல்ல சொல்றாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செம்மையா வந்து போயின்னா அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. அதே மாதிரி அப்போ நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதாவது உண்மையிலேயே கயல் தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இந்த போலீஸ் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம கயல் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி குற்றவாளி யாரு அப்படின்ற விஷயமும் வந்து இப்ப நல்லாவே தெரியும். அந்த ஒரு விஷயத்தை தான் இப்ப செய்ய போறாங்க. அதாவது குற்றவாளி யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க போறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதை கொஞ்சம் கூட வந்து இப்ப எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க இந்த சிவசங்கரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபிகா, அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாமியாரை கொன்னுட்டு நம்ம கயல் மேல ஒருத்தி வந்து பழி போட்டாங்களே, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது கயலை வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்லயே போட்டு தள்ளிட்டா நாலு கோடி கிடைக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நல்லவரா மாறினாரு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த ஒரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கயல் மேல தப்பு கிடையாது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலை இங்க இருக்கிறது, கயலை வச்சிருக்கிறது சரியில்லை, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் செய்யாதவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலை வந்து ஆஹ் அதாவது ரிலீஸ் பண்றதுக்காக என்ன ஏற்பாடோ அதை பண்றாங்க. அதாவது உண்மையிலேயே இந்த கேஸ்ல யார் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடியை பிடிச்சி அடிச்சு விசாரிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லிடு, உங்க மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணது யாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தப்பை பண்ணிட்டு, அதாவது நிறைய தப்புகள் எல்லாம் பண்ணிட்டு அதை அவங்க மாமியா பாத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு அதை வந்து கயல் மேல போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கயல் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களோட எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் கிழிச்சு போட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை கோடிக்காக வந்து அதாவது ஜெயிலுக்குள்ள போறதுக்காக தான் அது எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணேன். ஆனா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை கொல்ல சொன்னீங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கையில வந்து விட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த போலீஸ் நல்லவரா மாறிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.